அரசு டாஸ்மாக்கில் ரெக்கார்டு பிரேக். தீபாவளிக்கு தமிழகத்தில் ரூபாய் 790 கோடி மது விற்பனை, செம சர்ப்ரைஸ். தமிழ்நாட்டில் தீபாவளி பண்டிகையொட்டி மதுபானங்கள் சுமார் 600 கோடி விற்பனைக்கு அனைத்து கடைகளிலும் முன்கூட்டியே குவிக்கப்பட்டிருந்தன. இந்த வருடம் தீபாவளிக்கு 600 கோடிக்கு மது விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் 18, 19, 20 ஆகிய 3 நாட்களில் மட்டும் மது விற்பனை வருமானம் வெளியாகியிருக்கிறது. இதில் சென்னைக்கு அடுத்தபடியாக பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள் மது விற்பனையில் சர்ப்ரைஸ் தந்துள்ளது. தீபாவளி பண்டிகை நமக்கு திங்கட்கிழமை வந்தால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாகிவிட்டது. அந்த வகையில் 4 நாட்கள் தீபாவளி கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள் மூழ்கியுள்ளனர். இதனால் மது பிரியர்களும் மகிழ்ச்சியில் திளைத்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் 4829 Tasmac மதுக்கடைகள் உள்ளது. இந்த கடைகளுடன் கூடிய 3240 பார்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பண்டிகை காலம் என்றாலே மது விற்பனை அதிகரித்துவிடும் இயல்பாகும். அந்த வகையில் இந்த தீபாவளி பண்டிகையொட்டி மது விற்பனை அதிகமாகும் என்பதால் அது தொடர்பாக ஊழியர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை Tasmac நிர்வாகம் முன்கூட்டியே வழங்கியிருந்தது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள 4829 மதுக்கடைகளில் 15 நாட்களுக்கு இருப்பு வைக்க வேண்டும். எந்த சரக்கும் இல்லை என்று சொல்லாமல் மதுபானங்களை வழங்க வேண்டும். சாதாரண ரக மது வகையில் அதிக அளவில் வைத்திருக்க வேண்டும். பிராந்தி, விஸ்கி, பீர், ரம் ரகங்கள் ரூபாய் 140 குறைந்த விலை சரக்கு அதிக அளவில் இருப்பு வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் 21ஆம் தேதி வரை மதுபானங்கள் சுமார் 600 கோடிக்கு விற்பனை அனைத்து கடைகளிலும் முன்கூட்டியே வைக்கப்பட்டிருந்தது. வழக்கமாக Tasmac மதுக்கடைகள் மூலம் சாதாரண நாளைக்கு 120, 130 கோடி வரை மது விற்பனை நடைபெறுகிறது. இதுவே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 140, 150 கோடியாக விற்பனை அதிகரிக்கும். பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் மது விற்பனை மேலும் 15% உயர்ந்துவிடும். அதாவது 180 கோடிக்கு மது விற்பனை நடப்பது வழக்கமாகும். கடந்த ஆண்டு தீபாவளி மது விற்பனை 438 கோடியாக இருந்ததால் அதைவிட அதிகமாக, அதாவது 600 கோடி மது விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விஷயம் என்னவென்றால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கையும் தாண்டி ரூபாய் 789 கோடி 85 லட்சத்துக்கு மது விற்பனை நடந்துள்ளது. கடந்த 18ஆம் தேதி 230 கோடி 6 லட்சத்திற்கும் 19ஆம் தேதி 293 கோடி 73 லட்சத்திற்கும் விற்பனை நடந்துள்ளது. தீபாவளி பண்டிகை அன்று 266 கோடி 6 லட்சத்திற்கு என மொத்தம் 789 கோடி 85 லட்சத்திற்கு மது விற்பனை நடந்துள்ளது. மண்டல வாரியாக பார்த்தால் அதிகபட்சமாக சென்னை மண்டலத்தில் 158 கோடி 25 லட்சத்திற்கும், திருச்சி மண்டலத்தில் ரூபாய் 157 கோடி 31 லட்சத்திற்கும், சேலம் மண்டலத்தில் 153 கோடி 34 லட்சத்திற்கும், மதுரை மண்டலத்தில் 170 கோடி 60 லட்சத்திற்கும், கோவை மண்டலத்தில் 150 கோடி 31 லட்சத்திற்கும் மது விற்பனை நடைபெற்றுள்ளது. இதில் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் சுமார் 90 Tasmac மதுக்கடைகள் செயல்பட்டு வருகிறது. தீபாவளியை முன்னிட்டு இந்த இரு மாவட்டத்திலும் மது விற்பனை வழக்கத்தை விட டபுள் மடங்காகிவிட்டது.